மக்களாகிய நீங்க நம்மோட வீடியோக்களை யூடியூப், Instagram, Facebookல பார்த்து எனக்கு வாழ்த்து தெரிவிச்சிட்டு வரீங்க. அவங்களுக்கெல்லாம் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். மக்களாகிய நீங்களும் நானும் எப்பவும் ஒரே குடும்பம்தான். salem மாநகரத்துல குகை பக்கத்துல கருங்கல்பட்டின்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில மனோகர்னு ஒரு வயசான பெரியவர் ஒருத்தர் நடக்க முடியாம படுத்த படுக்கையா இருக்காருன்னு எங்களுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி தகவல் சொன்னாங்க. சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கிற அந்த பெரியவருக்கு அவங்களோட வயசான அக்கா தான் ஒரே துணையா இருக்காங்க.
காவேரிங்க என் பேர். அது மாதிரி மனோகரங்க தம்பிங்க.
அந்த பெரியவர் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறது, அந்த பெரியவரை பராமரிக்கிறதுன்னு எல்லாமே அவங்களோட அந்த வயசான அக்கா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க மனைவி இப்போ செத்து இப்போ நாலு வருஷத்துக்கு பக்கமாகி போச்சுங்க. இப்போ பையன் செத்து இப்போ ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. பையன் இருக்கிற வரைக்கும் பார்த்துக்கிட்டாப்புல, அது இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த கஷ்டமும் தெரியல. பையன் செத்து போயிட்டாங்க. பையன் செத்து இருந்தாங்க நானும் இப்போ கழிச்சிட்டு பார்த்துக்கிட்டு பிடிச்சிட்டு வரேன்.
இவங்களுக்கு வருமானம்னு எதுவுமே கிடையாது. அக்கம் பக்கத்துல கிடைக்கிற சின்ன சின்ன உதவியை நம்பிதான் வாழ்க்கையை நடத்திட்டு வராங்க.
நான் வந்து நான் குப்பை தாங்க பொறுக்கிட்டு வரேன். குப்பை பொறுக்கிட்டு வந்து ஏதோ ஒரு பத்தஞ்சு கிடைக்கிறது இதுன்ட்டு அவருக்கு ஒரு ஏதோ முடிஞ்சு ஒன்று ரெண்டு செலவு பண்ணுறேங்க.
இவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு நானும் என்னோட டீமும் புறப்பட்டோம். ஒரு கடையில வந்து விசாரிச்சுட்டு அவங்க வீடு எங்க இருக்குன்னு கேட்டுட்டு நான் போயிருந்தேன். என்னை பார்த்த உடனே அந்த பெரியவர் கையெழுத்து கும்பிட்டு, ஐயா சாமி, ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு கேட்டாரு. நான் உடனே, கவலைப்படாதீங்க ஐயா, உங்களுக்கு தேவையான உதவியை நான் நிச்சயம் செய்யறேன்னு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி தைரியப்படுத்தினேன். அவங்களோட வயசான அக்காவும் பக்கத்துல இருந்தாங்க. அவங்க கிட்டையும் குடும்ப சூழ்நிலை பத்தி விசாரிச்சேன். நம்முடைய வழக்கமான பாணியில என்னுடைய மஞ்சப்பையில இருந்து அவங்களுக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்களும் ரொம்ப சந்தோஷமா அதை வாங்கிட்டாங்க.
நான் சந்தோஷமாக நினைக்கிறேன் சாமி. ஏதோ ஒரு இதுக்கு ஒரு தைரியம் வந்து ஒரு கண்ணுக்கு வெளிச்சம் கொடுத்தாப்புல இருக்குது. இதே மாதிரி ஏதோ ஒரு வழி எங்களுக்கு இருந்தால் போதும் சாமி, மற்றது ஒன்றும் வேண்டாங்க. பார்த்த சாத்தி எங்களை நேரில் வந்து பார்த்து அவரே பார்த்து எங்களுக்கு இந்த உதவி செஞ்சது எவ்வளோ நன்றிங்க, எவ்வளோ சந்தோஷம்.
நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும் சாமி.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு சின்ன விஷயம் என் மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஐயா, நாங்கள் இந்த ஓட்டு வீட்டில் தான் இருக்கோம், வெளியில தான் நான் வெக்கையில படுத்திருக்கேன், ஒரு காத்தாடி மட்டும் நீங்கள் வாங்கி கொடுத்தா ரொம்ப புண்ணியமா போகும்னு அவங்க சொன்ன வார்த்தை என் மனசுக்குள்ள திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருந்துச்சு.
எனக்கு பேனை வாங்கி கொடுங்க சாமின்னு ஒன்று கேட்டேங்க. பேனை வாங்கி கொடுக்குறேன் நாங்கள், உங்களுக்கு எது வேணாலும் சொல்லுங்கம்மா, நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னார். சரி சாமி சொல்கிறேன் அப்படின்னா.
நான் உடனே நம்மளோட டீமை அனுப்பி ஒரு டேபிள் ஃபேனை வாங்கிட்டு வர சொல்லி அரை மணி நேரத்துக்குள்ள அவங்க கையில ஒரு டேபிள் ஃபேனை கொடுத்தேன். அவங்க ரொம்ப ஆச்சரியமா ரொம்ப சந்தோஷமா பார்த்தாங்க. அந்த சமயத்துல அவங்க என்னைய வாழ்த்தி சொன்ன வார்த்தைகள் இன்னும் என் மனசுல அப்படியே இருக்கு.
நாங்கள் பேனை கேட்டோமுங்க, பேனமும் கொடுத்தாங்க, பணமும் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. எனக்கு எவ்வளையோ உதவி செஞ்சாங்க. எனக்கு அதே போதும் சாமி. எதை வேணும்னா தேவைப்பட்டால் கேளுங்கம்மா, உங்களுக்கு கொண்டு வந்து செய்கிறேன் நாங்கள். சரி நான் கேட்குறேங்க, அதே மாதிரி கேட்குறேங்க.
நம்ம தொடர்ந்து இயலாத மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒரு உதவிய தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு இந்த மனோகர் ஐயாவுக்கு உதவி செய்யும் போது மனசார நான் நினச்சிக்கிட்டேன்.
எங்களுக்கு செஞ்சாப்புல நான் அடுத்தவங்களுக்கு அவர் நல்லா அவர் செய்யணும். அவருக்கு நல்லா இருக்கு, அவருக்கு நல்லா இருக்குன்னு போகிற பக்கமெல்லாம் அவர் பேர் விளங்கணும்.
ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் சொல்லுங்க.